இன்றைக்கு எத்தனை பேர் தனக்கு விருப்பமான பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுத்துவிட்டு கொஞ்சம் தன்னோடு சரியாக நடக்காத பிள்ளைகளை ரோட்டில் விட்டு விடைபெற்ற பெற்றோர்கள் எத்தனை? அல்லாஹுவை அஞ்சுங்கள் என்று சொல்லி துவக்குகிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, இந்த வாழ்க்கையில் தக்குன் வரஹா அபூ ஹுரைரா, பேணுதல் உள்ள வாழ்க்கை இருக்கட்டும். பேணுதல் வந்தால் குடும்பத்தில் நீதி காக்கப்படும், வீட்டில் நீதி காக்கப்படும், நாட்டில் நீதி காக்கப்படும். பேணுதல் வந்தால் ஹராமில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பேணுதல் வந்தால் தடம் புரள மாட்டாய். பேணுதல் வந்தால் தவறு செய்ய மாட்டாய். பேணுதல் வந்தால் கண்ணும் கல்வும் பாதுகாக்கப்படும். பேணுதல் வந்தால் இதயத்தில் கூட சரியான உயர்ந்த எண்ணங்கள் வரும். பேணுதல் வறுமையானால் உன்னால் இன்னொருவருக்கு துன்பம் வராது. எவ்வளவு பெரிய வாழ்க்கை! இப்போ பேணுதல் உள்ள வாழ்க்கை வாழ்ந்தா என்ன கிடைக்கும்? தக்குன் நாபதன்னாஸ், அல்லாஹுவால் உலகத்தில் வணக்கசாலி என்று அறிவிக்கப்படுகிற மனிதராக பேணுதல் உள்ளவரே இருப்பார்.